Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அநேகர் சொல்கிறாங்க, நாங்கள் நிறைய அங்கங்கே தேடி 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 பார்த்தோம், ஆண்டவரை தேடி தேடி பார்த்தோம், கண்டுபிடிக்க முடியலை, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லேலூயா. அப்படியா? இல்லை, வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னால், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், உலகத்தையும் அதில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியினால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை. அல்லேலூயா. அப்போ எங்கெங்கேயோ நம்ம தேடி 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 போகிறதுனால நம்ம ஆண்டவர் என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்போ எங்கெங்க தேடுறது கேட்குறீங்களா? அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்களா? வரும், எல்லாத்துக்குமே வரத்தான் செய்யும். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் தான் நான் தங்குகிற ஆலயம் அப்படின்னு சொல்கிறார். அல்லேலூயா. அப்போ அவர் தங்குகிற ஆலயமாய் நம்மளை என்ன செய்திருக்கிறார்? அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, எப்போதும் அவர் நமக்குள்ள வந்து தங்கி தாவரிக்கிற மாதிரி. அப்போ ஆலயம்னாலே என்ன அப்படின்னு சொன்னால், பரலோகத்தின் தேவன் வந்து குடிகொள்ளுகிற இடம் என்று அர்த்தம். இங்கே அவர் என்னது, வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் என்ன செஞ்சிருக்காராம், எல்லாத்தையுமே எல்லாத்தையும் படைத்த ஆண்டவராய் இருக்கிறாரு. ஆனால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறது இல்லை என்று தெளிவாக எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. அது மாதிரி கொரிந்தியருக்கு எழுதும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தங்குகிற ஆலயம் நீங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்ப நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு ஆலயம் என்று சொன்னாலே என்னதுன்னா எப்பவுமே நீட்டாக என்ன செய்வோம், ஒரு ஜெப கூடுகை, ஜெப இடத்த நம்ம என்ன செய்வோம், பெருக்கி நல்லா என்னது கூட்டி சுத்தம் பண்ணி நல்லா நீட்டாக வச்சிருப்போம். அப்ப நம்மளுடைய ஆலயமாகிய சரீரத்தை நாம தேவனுக்கு உகந்தபடி வைத்தோம்னா அவர் நமக்குள்ள வந்து எப்பொழுது என்ன செய்வாராம், வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அதனால நம்ம தான் அவருடைய நடமாடும் ஆலயமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் அதுதான் சொல்றாரு. இந்த விதையை குறித்து உவமையை சொல்லும் பொழுது, நிலம் அப்படிங்கிறது வந்து உலகம். அப்ப இந்த உலகமாகிய இந்த நிலத்துக்குள்ள, இந்த நிலமாகிய உலகத்துக்குள்ள நாம என்ன செய்யறோம், இருக்கிறோம் இல்லைங்களா? அழகா இருக்கிறோம். அதுல அவர் என்ன சொல்லுகிறாரு, விதை என்பது நிலம் என்பது இந்த உலகத்தின் நிலத்துல விதையாகிய நம்மை வந்து நல்ல நிலம் கெட்ட நிலம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அப்ப இந்த விதைகள் வந்து என்ன செய்யுதுன்னா, எங்க ஃபுல்லா இருக்கு, ஆனா அது வந்து சரியான இடத்துல போடப்படும் பொழுது அது என்ன செய்யலாம், ஒன்றும் நல்ல நிலத்துல ஒன்றும் பத்தும் நூறுமாய் பலனளிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம நல்ல மரமாக நம்ம இருக்க வேண்டும் என்று ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது. அப்ப நல்ல நிலமா இருக்க வேண்டும், நல்ல மரமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தங்குகிற ஆலயமாய் நம்ம இருக்க வேண்டும். வேதம் நமக்கு பல வாக்குல நிறைய என்ன சொல்லுது, கற்றுக் கொடுக்கிறது. அப்போ நம்ம அந்த நம்மளுடைய ஆலயம் வந்து எப்படி இருக்கும்னா, அவர் வந்து எப்பயோ அப்பப்போ வந்து போறது மாதிரி இல்லாத அளவுக்கு எப்போதுமே தேவனுக்கு அடுத்தவைகளை சிந்தித்து கொண்டு இருக்க வேண்டும். நம்மளுடைய சிந்தனைகளை திருடுகிற உலகத்தினுடைய பருந்துகள், காக்கா கூட்டங்கள், நிறைய வந்து மிருகங்கள் எல்லாமே வந்து என்ன செய்யும், இந்த வசனங்களை கொத்தி கொத்தி எடுத்துட்டு போய் நம்மளை வந்து ரொம்ப பாழான நிலமாக்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அல்லேலூயா. அப்ப நமக்குள் போடப்பட்ட அந்த வசனம் வந்து எப்படி இருக்குன்னா, நல்லா நல்லா உள்ள ரொம்ப ரூட் வந்து உள்ள பிடிக்கிறதா இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்ப நமக்கு இது என்னதான் நம்ம செய்யணும் அப்படின்னா, நல்ல உழுது என்ன செய்யணும், காக்கா அந்த உலக பிரகாரமா திருடிட்டு போற மாதிரி குழிநெறி குள்ளநெறிகள் இதுகள்லாம் பூவும் பிஞ்சுமா இருக்கிறத திருடுகிறதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். அது ஊழியம்னா எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் குடும்பத்தை கூட எடுத்துக்கோங்க. குடும்பத்துல எல்லாம் நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நீங்க நடமாடும் ஆலயமாய் ஒருத்தர் காணப்பட்டாலும் இன்னும் ஒரு நபர் அவங்களும் ஆலயம் தானே, அந்த மனிதருக்குள்ள கெட்ட சிந்தனைகளும் கெட்ட எண்ணங்களும் உடைய ஒரு மனிதன் உங்களோடு பயணிக்கும் பொழுது அந்த உங்களுடைய நிலத்தையும் சேர்த்து என்ன செஞ்சுட்டு போயிருமா, ஒன்றில்லாம ஆக்கி போட்டுரும். அதனால பூவும் பிஞ்சுமா இருக்கிறவைகளை குழிநெறி குள்ளநெறிகள்லாம் வந்து என்ன செஞ்சிருமா, பிடிச்சிட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி அதை ஒண்ணுமில்லாம ஆக்கி போயிட்டுரும். அதனால இப்படிப்பட்ட நரியை பிடியுங்கள் என்று சொல்லி பிரசங்கியில வேதம் சொல்லப்பட்டிருக்கும். அதனால நம்ம என்ன செய்யணும், எல்லா விதத்திலையுமே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்மளுடைய தோட்டம் எப்படி இருக்கு, நம்முடைய நிலம் எப்படி இருக்கு, நம்முடைய மரம் எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை தனிப்பட்டதுல நம்மளை சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ வந்து என்னது இருக்கிறீங்க, பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம வந்து எப்படி உப்பா நம்ம இருக்கிறோமா இல்ல சாரமற்று இருக்கிறோமாங்கிறத சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த வேதத்துல எல்லாமே சொல்லப்பட்டு சிந்திங்க. நம்ம வந்து உண்மையாகவே தேவனுடைய ஆலயமாய் செயல்படுவதற்கு நம்ம ரெடியா இருக்கிறோமா அப்படின்னு நம்மளுடைய செயல்கள் என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கியே இருக்கணும். நிறைய பேர் என்ன செய்வாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, அங்கேயும் இங்கேயும் போவாங்க, பெரிய என்ன செய்வாங்க, ரொம்ப ஆக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன செய்யணும், அது வந்து எட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுனது மாதிரி அது ஒரு நாள் ஆண்டுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளை செய்கிறதற்கு உதவவே உதவாது. நிறைய சங்கம் ஜெயிப்பாங்க, அந்த இது இந்த இது, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்க தேவ சமூகத்துல நாடி ஜெபம் பண்ணி நீங்க தேவனுடைய ஆலயமா இருந்தீங்கன்னா மாற்றங்கள் வரும். அல்லேலூயா. நீங்களே சரியில்லாம இருந்துகிட்டு, உங்களுக்குள்ளேயே வளர்ச்சி இல்லாம இருந்துகிட்டு நம்ம நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டோம்னா ஒரு பிரயோஜனமே இல்லை. அதனால அங்கேயும் இங்கேயும் ஓடுகிறத நிறுத்திட்டு தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா நீங்க இரக்கம் செய்யுங்க, நீங்க இரக்கம் செய்யற வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன். யாக்கோபு ஜெபம் பண்ணார் இல்லைங்களா? அவர் எப்படி வந்தார்? அவர் ஓடி போறாரு, இருக்கிறதுக்கு இடமே இல்லை, போறதுக்கு வழி தெரியல, எந்த இடத்துல போய் இருக்க போறோம்? ஏன்னா அவர் வந்து அண்ணனை ஏமாத்திட்டு உயிருக்கு பயந்து ஓடுறாரு. எப்ப வேணாலும் அண்ணன் வந்துருவான், நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு வாழ்க்கை உயிரையே வெறுத்து ஓடுறாரு. அப்பதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? அப்ப ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் என்ன ஆசீர்வதிக்கணும். அல்லேலூயா. அப்ப நம்ம இந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். அப்ப அவர் வந்து என்ன செய்வாரு? தேவதூதர்கள் ஏறுகிறது இறங்குகிறதுமான நல்ல தரிசனத்தை கண்டாராம். அப்ப நம்ம வாழ்க்கையின் எதிர்காலத்தை, நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் எதிர்காலம் கண்டுபிடிக்கப்படணும்னா உலகத்தை எல்லாம் நீங்க அக்கடை தூக்கி போட்டுருங்க. உலகம் நம்மளுக்குள்ள வரக்கூடாது. அவர் வந்து நம்மளுக்குள்ள தங்கணும்னா உலகம் என்கிற அந்த உலக பிரகாரமான காரியங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு, ஆண்டவரே பரலோகத்தின் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, என்னை நிரப்புங்க, உம்முடைய ஆலயமா என்னை மாற்றுங்க, நீங்க வந்து என்னை ஆண்டு கொள்ளுங்க, நீங்க நடத்துங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். அல்லேலூயா. ஒரு சின்ன சாட்சியை நான் சொல்லுகிறேன். ஒரு டைம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன இதெல்லாம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நல்லா நிறையா சாட்சிகள் சொல்லலாம். கர்த்தரோடு பயணித்த பாதைகள் ரொம்ப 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 அருமையானதுங்க, ரொம்ப இனிமையான பாதை. ஒரு டைம் வந்து என்னுடைய மகளுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் எந்த மனிதரிடத்துலையும் கேட்கல, தேவனிடத்துல கேட்டேன். ஏசப்பா என் பிள்ளையை நான் படிக்க வைக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யூகேஜி படிக்கும்போது அப்போ வந்து நான் ஜெபிக்கும் பொழுது தேவன் வந்து ஒரு சகோதரி மூலமாக எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நீ வந்து நீ ஜெபம் பண்ணி என் பிள்ளைங்களுக்கு ஒரு 2 வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ண, அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றினார், அதனால் உனக்கு நான் ஒரு 5000 எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி அவங்க காணிக்கை எடுத்து வைத்திருந்தாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இது நடந்து 20 வருஷங்களுக்கு மேலே இருக்கும். அப்போ வந்து அந்த ரூபாயை வாங்கிட்டு போய் அப்படியே நான் என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டினேன். இது நான் மனுஷர்கிட்ட சொல்லலை, கர்த்தர் எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி அதே மக வந்து 4th standard இல்லை 5th standard படிக்கும்போது ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஃபீஸ் கட்டிட்டாங்க, நான் மட்டும் கட்டலை அப்படின்னு சொல்லி, அப்படியா நான் கட்டினேன் நீ போன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டு நான் ஏசப்பாட்ட போய் சொன்னேன், அப்பா நீங்கள் தானே எனக்கு ஒரே சோர்ஸு, நீங்கள் மட்டும்தானே எனக்கு வழி, நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நான் எங்கப்பா போவேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட நான் முழங்கால் போடலை, நான் போய் கண்ணீர் வடிக்கலை, சும்மா அப்படி சோர்புறமாக திரும்பிக்கிட்டு ஏசப்பா நீங்கள் தானே எனக்கு இருக்கீங்கன்னு சொல்லி இவ்வளோதான் கேட்டேன். என்னுடைய கூக்குரலை உடனே கேட்டார். அல்லேலூயா. கேட்டு என் மகளுக்கு 6000 ரூபாய் கட்ட வேண்டியதுக்கு ஆண்டவர் 16,000 ரூபாய்க்குரிய ஒரு செக் வந்துச்சு. அல்லேலூயா. என்னுடைய சாட்சிகளெல்லாம் நான் சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதே மாதிரி வாடகை கொடுக்கறதுக்கு என்னுடைய மூத்த மகள் வந்து 1 வயசு பிள்ளையா இருக்கும்போது ஒரு வயசு 1.5 வயசாக இருக்கும் பொழுது எங்களுக்கு இந்த ஊழியத்தின் பாதையில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினமான பாதை. ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, எங்களுக்கு $20 கொடுப்பாங்க, அதை நிறுத்திட்டாங்க. வாடகை எப்படி ஆண்டவரே கொடுப்பேன் என்று சொல்லி நான் $20 போயிடுச்சே, நான் எப்படி வாடகை கொடுப்பேன் என்று சொல்லி எந்த மனிதர்கிட்டையும் நான் கேட்கல. பரலோகத்தின் தேவனை நோக்கி நான் ஜெபம் பண்ணும் பொழுது தேவன் இரக்கம் செய்தார். ஹல்லேலூயா. நீங்கள் நினைப்பீங்க இதெல்லாம் உடனே நடந்த, உடனே உடனே நடந்துச்சுங்க. உடனே கதவை தட்டி, நான் உம்முடைய ஊழியக்காரி, எனக்கு யார் கொடுப்பா ஆண்டவரே வாடகை என்று கதவை தட்டி போஸ்ட்மேன் ஒரு கார்டு கொடுக்குறாங்க. கார்டை வாங்கி நான் திறந்து பார்த்தேங்க. திறந்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அதில் வந்து $400 வந்துருச்சு. ஹல்லேலூயா. $20 இல்லையேன்னு சொல்லி நான் அழுதுகிட்டு இருந்தேன். $400 வந்துச்சு. அந்த $400 இதெல்லாம் ஒவ்வொன்றும் எனக்கு இது மட்டும் இல்லை, பிரியாணி சாப்பிடணும் ஏசப்பான்னு அம்மா ஒரு மக அப்பா கிட்ட கேட்கறது மாதிரி அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். எனக்கு உடனே கொடுப்பாரு. எனக்கு எத்தனையோ என் வாழ்நாள் முழுசும் நன்றி சொல்லிக்கிட்டு இருந்தால் போதாதுங்க. என் பிள்ளைகளும் நானும் எங்களை ஆண்டவர் பராமரித்த விதங்கள் ரொம்ப அருமையானது. எங்களை ஆண்டவர் முன்குறித்து அவர் அழைத்து தெரிந்து நடத்துகிற விதமே மிக மிக பெஸ்ட்டு. இதை எங்கேயுமே பகிர்ந்து கொள்ள முடியாது. அவ்வளோ ரொம்ப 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 இனிமையான அப்பா. எங்களுடைய ஊழிய பணியில ஊழிய பாதையில அவருடைய கரம் எங்களை நடத்தி வருவதை நினைக்கும் பொழுது அவருக்கு என்னுடைய ஆயுள் போதாது, அவருக்கு நன்றி சொல்லி நான் முடிச்சிருவேனா இல்லையான்னு எனக்கே தெரியல. அவ்வளோ பெரிய தகப்பன், அவ்வளோ பெரிய ராஜா, நிறைய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார், இனியும் நடத்தி கொண்டிருக்கிறார். அற்பமாக உலகத்துக்காக உலக மனிதன் பாசம் காமிக்கணும், உலக காரியங்களுக்காக உலகத்துக்கு வேஷம் காமி தெரிகிறவங்க பின்னால போனீங்கன்னா வாழ்க்கையை இழந்து போயிடும். அதுக்கு நானே சாட்சி. நிறைய காரியங்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மனிதர்களை நம்பிராதீங்க. நாசியில சுவாசமுள்ள மனிதனை நம்பினீங்கன்னா தெய்வீக திருத்திட்டம் நிறைவேற உங்க வாழ்க்கையை அழிஞ்சிரும். அதனால நடமாடும் ஆலயமாக ஆண்டவர் உங்களை தெரிந்து வைத்திருக்கிறார். அவர் வந்து தங்கி தாவரித்து சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க காரியம் எல்லாமே ஜெயமாய் மாறும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாய் இருக்கும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னபடி நீங்க எதையாவது பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தேவனுடைய நடமாடும் ஆலயமாய் நீங்க மாறுங்க. அவர் உங்களுக்குள்ள வந்துட்டார்னா எல்லா தேவைகளும் உங்களுக்கு சந்திக்கப்படும். மனிதர்களை பிரியப்படுத்த வெளியே போனீங்கன்னா அவரும் வெளியே போயிடுவாரு. உலகத்துக்குள்ளதான் நம்ம இருப்போம். அவர் வந்து கிரியை செய்ய முடியாது. மனிதன் நம்மளை ஆட்டி படைச்சு நம்மளை ஒரு வழி பண்ணி விட்டுருவாங்க. அதனால அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏதோ ஒரு கலக்கத்தினால பிடிபட்டு நீங்க அடைபட்டு கிடந்தீங்கன்னா ஏசப்பாவுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி அவர் வந்து உங்களுக்குள்ள தங்குகிறதற்கு இடம் கொடுங்க. உங்களோட தங்கி தாபரித்து அவர் உங்களை நடத்துவார், உங்களை போதித்து உங்களை வழி நடத்துவார். அவர் திட்டம் உங்க வாழ்க்கையில, பிள்ளைங்க வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பிசினஸ்ல, ஊழியத்துல, எல்லாத்துலயும் அவர் தலைவராக இருந்து செயல்பட ஆரம்பிப்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோகத்தின் தகப்பனே, நீ செய்த நன்மைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல.
அப்பா நீங்க தான் ஆண்டவரே எங்களுக்குள்ள தங்கி வாசம் பண்ணுகிற தகப்பனா இருக்கிறீங்கப்பா. நாங்க ஆண்டவரே நீங்க தங்குகிற ஆலயமா இருக்கிறோம் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க மாற்றுங்கப்பா. உங்க சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. மனிதன் வந்து முகத்தை மட்டும்தான்ப்பா பார்க்க முடியும், நீரோ இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன், நன்றாய் அறிந்த தேவன், புரிந்த தேவன். ஒவ்வொரு பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில நீர் யாரையுமே விருதா படைக்கல. எல்லா வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், முதியவர்கள் ஆண்டவரே, நடுத்தர வயது உள்ளவர்கள் எல்லாரையும் நீங்க உண்டாக்கியிருக்கீங்க. உங்க ஆலயமாய் மாற்றுங்க அப்பா. எல்லாருக்குள்ள நீங்க தங்கி தாவரித்து ஒவ்வொருத்தருக்கும் நீங்க குறித்த இடத்துல ஆண்டவரே அவங்க ஓடி ஜெயிக்கட்டும். இந்த உலகத்தின் ஆண்டவரே எல்லா கட்டுகள், பிசாசின் தந்திர சூனியங்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால் ஜெயிக்கட்டும் ஆண்டவரே. ராஜ்யங்களை ஜெயிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் கட்டடத்துல வாசம் பண்ணுகிற தேவன் அல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்குள் வாசம் பண்ணுகிற தகப்பன் ஆண்டவரே. நல்ல சாட்சிகளை எழுப்புங்க, பிள்ளைகள் எழும்பட்டும், ராஜ்யத்தை கட்டட்டும், பரலோக தேவ திட்டம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR petrol bunk எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.